السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நம்லிலே எறும்பை பற்றி சொன்ன சூறாவிலே தன்னை பற்றி மனிதர்களுக்கு சொல்வதற்காக வேண்டி ஐந்து கேள்விகளை கேட்கின்றார். ஐந்து கேள்விகளை கேட்டு அல்லாஹ்வுடன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றார். குலில் அல்ஹம்துலில்லாஹ். அதை பற்றி அல்லாஹ் அந்த கேள்விகளை கேட்பதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்கின்றார், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அல்லாஹு தஆலா யாரை உலகத்திலே தெரிவு செய்தானோ அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் சலாம் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும். உலகத்திலே அல்லாஹ்வினால் சூஸ் பண்ணப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வினால் சூஸ் பண்ணப்பட்டவர்கள் ரசூல்மார்கள். இதே போன்று அல்லாஹு தஆலா தான் கடமையாக்கிய, தான் கொடுத்த நல்ல காரியங்களை செய்வதற்கு அடியார்களில் சிலரை சூஸ் பண்ணுவார். அல்லாஹ் அடியார்களில் சிலரை அல்லாஹு தஆலா தெரிவு செய்வார். இஷா தொழுகையை தொழுவதற்கு அல்லாஹு தஆலா எம்மை சூஸ் பண்ணியிருக்கின்றார். இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாக்கியம். இந்த அடியார்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தனக்கே எல்லா புகழும் சலாம் இப்படிப்பட்ட அடியார்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லிவிட்டு முதலாவது கேள்வியை கேட்கின்றான். அல்லாஹு ஹைர், அல்லாஹ் சிறந்தவனா, அம்மா யுஷ்ரிகூன், அல்லது மனிதர்கள் அல்லாஹ்வுடன் சேர்த்து யாரை வணங்குகின்றார்களோ அப்படிப்பட்ட சிலைகள் தெய்வங்கள் சிறந்தனவா? எதுக்கு சிறந்தது? அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அடுத்த கேள்வி அல்லாஹ் கேட்கின்றான். அம்மன் ஹலகஸ் ஸமாவாத் வல் அர்த், வானம் பூமிகளை படைத்து, வ அன்ஸல லக்கும் மினஸ் ஸமாஇ மாஅ, வானத்திலிருந்து மழையை அல்லாஹு தஆலா இறக்குகின்றான். அந்த மழையின் மூலம் ஃபஅம்பத்னா பிஹி ஹதாயிக தாத பஹ்ஜா, எத்தனையோ பசுமையான தோட்டங்களை அல்லாஹ் உருவாக்குகின்றான். மா கான லக்கும் அன் தும்பிது ஷஜரஹா, அந்த தோட்டங்களை அதில் ஒரு மரத்தையாவது உங்களால் உருவாக்க முடியாது. அல்லாஹ் அந்த தண்ணீரின் மூலம் பூமியிலே பல தோட்டங்களை, பசுமையான தோட்டங்களை அல்லாஹ் உருவாக்குகின்றான். அல்லாஹ் கேட்கின்றான், அ இலாஹும் மஅல்லாஹ், அல்லாஹ்வுடன் சேர்த்து வணங்கப்படக்கூடிய வேறு இறைவன் கோட் இருக்கின்றார்களா? அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்கின்றான், இவர்கள் வழி தவறி செல்லக்கூடிய கூட்டம் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இரண்டாவது அல்லாஹ்வுடைய கேள்வி, அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றான். அம்மன் ஜஅலல் அர்த கராரன் வஜஅல ஹிலாலஹா அன்ஹாரன். அல்லாஹ் பூமியை ஆடாமல் அசையாமல் உறுதியாக வைத்திருக்கின்றான். வாழ்வதற்கு பொருத்தமானதாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பூமி வட்டமானதாக இருந்தாலும் அது வாழ்வதற்கு பொருத்தமானதாக இருக்கின்றது. அல்லாஹ் பூமிக்குள்ளால் பல வசதிகளை செய்து தந்திருக்கின்றான். ஒரு வீட்டை அமைத்தால் அந்த வீட்டிலே இருப்பதற்கு பல ஃபெசிலிட்டிஸ்களை நாம் செய்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, வாழ்வதற்கு தேவையான எத்தனையோ விடயங்களை செய்து கொள்வோம். அல்லாஹ் பூமியை அமைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், வஜஅல ஹிலாலஹா அன்ஹாரா. இந்த பூமியிலே அல்லாஹ் பல ஆறுகளை உருவாக்கி இருக்கின்றான். வஜஅல லஹா ரவாசி. பூமி அசையாமல் இருப்பதற்கு அல்லாஹு தஆலா மலைகளை அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றான். வஜஅல பைனல் பஹ்ரைனி ஹாஜிஸா. ரெண்டு கடல்களுக்கு இடையிலே அதை பிரிக்கக்கூடிய ஒரு திரையை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான். இந்த பக்கம் உப்பு, அந்த பக்கம் சுவையானது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படி உருவாக்கிய அல்லாஹ்வுடன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? இலாஹும் அல்லாஹ். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? அல்லாஹ் சொல்கின்றான், பல் அக்ஸருஹும் லா யஅலமூன். அதிகமான மக்கள் அல்லாஹ்வை புரியாமல் இருக்கின்றார்கள். அடுத்த கேள்வியை அல்லாஹ் கேட்கின்றான், அம்மை யுஜீபுல் முத்தர்ர இதா தஆ. கஷ்டத்தில், நிர்பந்தத்தில், பிரச்சினையில் யாரும் உதவாமல் கைவிடும் பொழுது அல்லாஹ்வுடன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது அதற்கு ஆன்சர் பண்ணக்கூடியவர் யார்? ஒரு மனிதன் கஷ்டத்திலே இருக்கும் பொழுது அந்த மனிதன் தனது தேவைகளை, பிரச்சனைகளை முன்வைக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு, கஷ்டங்களுக்கு, தேவைகளுக்கு ஆன்சர் பண்ணக்கூடியவன் யார்? வயக்ஷிஃபு சூ. உலகத்தில் இருக்கக்கூடிய நோய்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியவன் யார்? வயஜஅலுக்கும் குலஃபாஅல் அர்த். இந்த பூமியின் பிரதிநிதிகளாக உங்களை ஆக்கியது யார்? இத்தனையும் அல்லாஹ் தான் செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு கேட்கின்றான் மீண்டும் அந்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, இலாஹும் அல்லாஹ். அல்லாஹுடன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? கலீலம் மா ததக்கரூன். அல்லாஹ் சொல்கின்றான், குறைவாகவே புத்திமதி பெறுகின்றீர்கள், நீங்கள் புத்திமதிகளை ஏற்றுக்கொள்கின்றீர்கள், உபதேசம் பெறுகின்றீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான்.
நான்காவது கேள்வி கண்ணியமானவர்களே, அம்மன் யஹ்தீக்கும் ஃபீ ஸுலுமாத்தில் பர்ரி வல் பஹர், பூமியுடைய இருள், கடலின் இருள், இந்த ரெண்டு இருள்களிலும் உங்களுக்கு நேரான பாதையை காட்டக்கூடியவன் யார்? ஒமன் யுர்சிலு ரியாஹ புஷ்ரன் பைன யதை ரஹ்மதி, மழை வருவதற்கு முன்னால் காற்றை அல்லாஹ் அனுப்பி நன்மாராயம் சொல்கின்றான். இப்படிப்பட்ட விடயத்தை செய்யக்கூடியவன் யார்? மழை வருவதற்கு முன்னாலே காற்று வரும், அந்த காற்றில் குளிர் கலந்திருக்கும், விளங்கிவிடும் மழை பெய்ய போகும் என்று. இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்யக்கூடியவன் யார்? அல்லாஹ் கேட்கின்றான், இலாஹும் மஅல்லாஹ், அல்லாஹ்வுடன் சேர்த்து வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? அல்லாஹ் சொல்கின்றான், தஆலா அல்லாஹ் அம்மா யுஷ்ரிகூன், மனிதர்கள் அல்லாஹ்வுடன் எந்தெந்த இணைகளெல்லாம் வைத்து வணங்குகின்றார்களோ அவைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் உயர்ந்து விட்டான். அல்லாஹ் தூய்மையானவன். ஐந்தாவது அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய கேள்வி, அம்மை யப்தஉல் ஹல்க சும்ம யுஈது, முதலாவது எம்மை படைத்தவன் யார்? நாம் அனைவரும் மரணித்து விடுவோம். சும்ம யுஈது, அதற்கு பின்னால் உங்களை எழுப்பாட்டுபவன் யார்? ஒமன் யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலும் பூமியிலும் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் யார்? இத்தனை விடயங்களையும் அல்லாஹ் செய்து கொண்டிருக்கின்றான். இலாஹும் மஅல்லாஹ், அல்லாஹ்வுடன் சேர்த்து வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? அப்படி இருந்தால் அல்லாஹ் சொல்கின்றான், குல் ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன், அப்படி யாரும் தகுதியானவர்கள், இவ்வளவு விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் யாரும் இருப்பார்கள் என்றால் ஆதாரத்தை கொண்டு வார். இவ்வளவு விடயங்கள் அனைத்தையும் உலகத்தில் மனிதர்கள் அல்லது மனிதர்களால் செய்யப்பட்ட தெய்வங்கள் செய்ய முடியும் என்றால் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வாருங்கள். குல் ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்கும் என்றால் ஆதாரத்தை, எவிடன்ஸை கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இவைகள் அனைத்தும் அல்லாஹ் தன்னை பற்றி எமக்கு அறிமுகப்படுத்தி அவனது நம்பிக்கையை கூட்டிக் கொள்வதற்கு சொல்லக்கூடிய ஆயா. யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்பாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் அனைவரும் எத்தி வைக்க வேண்டிய விடயங்கள் இவைகளை முடிந்தளவு மற்றவர்களுக்கு எத்தி வைப்போம். அல்லாஹ்வை சரியான முறையிலே புரிந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.